நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சுரக்ஷா ஆஸ்ட்ரோ வாஸ்து டிவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. சுரக்ஷா அஸ்ட்ரோ வாஸ்து டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய அன்பு வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறைவனை அனுதினமும் பிரார்த்திப்பது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். உங்கள் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் காண இருக்கின்றோம். இது ஒரு வித்தியாசமான முயற்சி, புதுமையான முயற்சி, முதல் முயற்சி. பொதுவாக ராசி பலன் என்பது கிரகங்களின் நிலைகள், கிரகங்களின் சஞ்சாரங்கள் இவைகளை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவது. ஆனால் இந்த காணொலியில் தாங்கள் நீங்கள் அனைவரும் காண இருப்பது ஆரா ஸ்கேனர் மூலம் பலன் சொல்லப்படுகிறது. முக்கியமான இருபத்தெட்டு கேள்விகளை எஸ் ஆர் நோ டைப் உண்டு இல்லை என்ற த அடிப்படையில் இந்த பகுதியானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வித்தியாசமான முயற்சி உங்கள் கமெண்ட்டுக்கு கருத்துக்களை கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸில் செய்யவும். உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன். இந்த சேனலை நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அதே போல் ஒரு வாஸ்து ஐட்டம், உங்களுக்கு ஒரு ஒரு கிறிஸ்டல் பிராஸ்லெட் வாங்கணும், எங்கே வாங்கணும், எப்படி வாங்கணும், ஒரு நிறைய ஒரு இடத்துக்கு ஒரு கிறிஸ்டல் பிராஸ்லெட் அப்படின்னு சொல்லும்போது நிறைய வருது, இதில் எது செலக்ட் பண்ணுறது? இப்போ ஒரு ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலே அந்த ப்ராப்ளத்துக்கு நிறைய கிறிஸ்டல் வருது, இதை எது செலக்ட் பண்ணுறது, இப்படி பல சந்தேகங்கள் இருக்கலாம். அதை அதுக்காக தான் இந்த ப்ராடக்ட் லிஸ்ட்டில் உங்களுக்கு சில கிறிஸ்டல் கிறிஸ்டல் பிராஸ்லெட்டாக இருந்தாலும் சரி, மற்ற வாஸ்து ஐட்டமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் லிஸ்ட்டில் கொடுக்க கொடுக்க இருக்கிறேன். எனவே அதையும் வாங்கி ப பயனடைங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது தனுசு ராசி அப்படின்னு பார்க்கும்போது சில முக்கியமான கேள்விகள், ஏதாவது இருபத்தெட்டு கேள்விகள்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்ற தலைப்பில் சில கேள்விகள், உத்தியோக வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம் அப்படின்ற தலைப்பில் சில கேள்விகள், தொழில் முன்னேற்றம் வாய்ப்புகள் மற்றும் அது அதில் சில கேள்விகள், குடும்ப நிலையில் சில உட்கேள்விகள், திருமணம் மற்றும் குழந்தைகள் என்ற தலைப்பில் சில கேள்விகள், பொதுவான கேள்விகள் அப்படின்ற சில கேள்விகள், இப்படி வகைப்படுத்தப்பட்டு இந்த காணொலி தயாரிக்கப்படுகின்றது. பொருளாதார நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்ற கேள்வியில் நான்கு கட்டங்களாக காலங்களை பிரித்து, முதற் கட்டம் அப்படின்றது ஏப்ரல் மே ஜூன், இரண்டாம் கட்டம் அப்படின்றது ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர், மூன்றாம் காலகட்டம் என்பது அக்டோபர் நவம்பர் டிசம்பர், நான்காம் காலகட்டம் என்பது ஜனவரி பிப்ரவரி மார்ச். இந்த முதல் கட்டம், இரண்டாம் கட்டம், மூன்றாம் கட்டம், நான்காம் கட்டம் என்று மட்டுமே சொல் சொல்ல இருப்பதால் இந்த முதலே சொல்லிவிடுகிறேன். இது April to May, April May June, July August September, இந்த மூன்று மூன்று மாதங்களாக பிரிக்கப்பட்டு சொல்லப்படுகின்றது. வாருங்கள், கேள்விகளையும் அந்த ஆரா ஸ்கேனரின் பதில்களையும் பார்ப்போம். ஏப்ரல் முதல் ஜூன் வரையிலான காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நன்கு இருக்கும், நன்றாக இருக்கின்றது. ஜூலை முதல் செப்டம்பர் வரையிலான இரண்டாம் காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நன்கு இருக்கும். ஒரு இருபது இருபதிலிருந்து முப்பது சதவீதம் நன்றாக இருக்கிறது. மூன்றாம் காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு நன்றாக உள்ளது, நன்றாக இருக்கிறது. நான்காம் காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு பொருளாதார நிலைமை நன்கு உள்ளது. ஸோ நான்காம் காலகட்டமும் நன்றாக இருக்கின்றது. உத்தியோக வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம். இருக்கும் வேலையில் முன்னேற்றம் உண்டு. இருக்கும் வேலையில் முன்னேற்றம் அப்படின்றது வாய்ப்பு குறைவு. ஸோ வேறு வேலையை மாற்றம் செய்ய வேண்டுமா? ஏன்னா உத்தியோகத்தில் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக இந்த அஞ்சு வருஷமாக இருக்கேன், எட்டு வருஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, இன்க்ரிமெண்ட்டும் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, மற்றவங்களுக்கு கொடுக்குற அளவை விட எனக்கு கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வேறு வேலையை மாற்றம் செய்யலாமா அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாற்றம் செய்யலாம், கண்டிப்பாக செய்யலாம். வெளியூர் மாறுதல் உண்டாகும், வெளியூர் மாறுதல்கள் உண்டாகும். வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாமா அப்படின்ற ஒரு கேள்வி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேள்வி வருது அப்படின்னா நிறைய பேருக்கு உத்தியோகம் பார்த்துக்கிட்டு ஒரு தொழில் தொடங்கணும், இல்லை இந்த உத்தியோகத்தை விட்டுட்டு எப்போ சார் இன்னொருத்தர்கிட்ட அடிமையாக வேலை செய்யறதை விட ஒரு மாதம் பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் நம்ம சு சுயமாக சம்பாதிக்கிற மாதிரி இருக்காது அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது, நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ அதை மனதில் வைத்து கொண்டு தான் இந்த கேள்வி கேட்கப்படுகின்றது. வேலையை விட்டுவிட்டு தொழில் செய்யலாம், செய்யலாம். சரி, இப்போது இந்த தொழில் தொழில் வாய்ப்பு மற்றும் முன்னேற்றம் தலைப்பில் புதிய தொழில் தொடங்க முடியுமா? ஏன்னா சிலருக்கு எண்ணம் இருக்கும், பின்னால் புதிய தொழில் தொடங்க முடியும் முடியும் தொழில் தொடங்க முடியும். எப்போது தொழில் தொடங்க முடியும்? முதல் காலகட்டத்தில் அதிக வாய்ப்பு, இரண்டாம் காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம். ஸோ முதல் கட்டம் நல்லா இருக்கு, ரெண்டாம் கட்டமும் நல்லா இருக்கு. மூன்றாம் காலகட்டம் புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம். மூன்றாம் காலகட்டத்தில் ஒரு நாற்பது சதவீதம் மட்டுமே வாய்ப்பு அதிகம். நான்காம் காலகட்டத்தில் புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு அதிகம்.
ஸோ முதல் இரண்டு முதல் இரண்டு காலகட்டங்கள் நன்றாக இருக்கிறது. மூன்றாம் காலகட்டம் நாற்பது சதவீதம் மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது. நான்காம் காலகட்டத்தில் அந்த வாய்ப்புகள் குறைவு. வியாபாரம் அபிவிருத்தி அடையும். தைரியமாக தொழில் தொடங்கிட்டேன் சார், அபிவிருத்தி அடையணுமே சார், என்னோட உழைப்பை கொடுக்குறேன், மூலதனத்தை கொடுக்குறேன், எல்லாமே கொடுக்குறேன்னா நிச்சயம் அபிவிருத்தி அடையும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். கேட்ட இடத்தில் நிச்சயம் கடன் கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இப்போ வாங்க குடும்ப நிலை அப்படின்றதுல கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. குழந்தைகள் படிப்பு நன்றாக உள்ளது. முன்ன பின்ன குவார்டர்லியில் நல்ல மார்க்கு, ஆஃபர்லி கம்மியாக மார்க்கு, ஆனுவலில் வந்து நல்ல மார்க்கு, இல்லை கொஞ்சம் மாற்றி இப்படி ஏற்ற இறக்கங்களுடன் காணப்படும் ஒரு கா ஆண் காலமாக காணப்படுகிறது. வண்டி வாகனங்கள் மாற்றம் செய்ய இயலும். ஒரு இருபது சதவீதத்தினருக்கு மட்டுமே அந்த வாய்ப்பு. பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும் வாய்ப்பு குறைவு. தந்தையின் உடல்நிலை முன்னேற்றம் உண்டு, முன்னேற்றம் உண்டு. தந்தையின் உடல்நிலை தந்தையின் உடல்நிலை ஆரோக்கியம் நன்றாக உள்ளது. நிதானித்த முன்னேற்றம் உண்டு. தாயாரின் உடல்நிலை தாயாரின் உடல்நிலையில் நன்றாக உள்ளது. ஒரு நாற்பது சதவீதம் நன்றாக உள்ளது. தனுசு ராசியில் பிறந்தவர்கள் பெண்களாக பெண்களாக இருப்பின் அவரது கணவரின் உடல்நிலை நன்றாக உள்ளது, நன்றாக உள்ளது. தனுசு ராசி தனுசு ராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருப்பின் மனைவியின் உடல்நிலை நன்றாக உள்ளது. சற்று ஆரோக்கிய குறைபாடு உள்ளது காணப்படுகின்றது. ஸோ தனுசு ராசியில் பிறந்த ஆண்கள் தங்கள் மனைவி மனைவியின் உடல்நலத்தில் அக்கறை கொள்ளுதல் நல்லது. பெண் குழந்தையின் உடல்நிலை நன்றாக உள்ளது. ஆண் குழந்தையின் உடல்நிலை நன்றாக உள்ளது. அதெல்லாம் நல்லா இருக்கு. ஸோ பெண்களின் உடல்நிலை, அது ஆண் ஆணாக இருப்பின் தங்கள் மனைவியின் உடல்நிலையில் அக்கறை கொள்ளுதல் நல்லது. திருமணம் இந்த வருடத்தில் நடக்கும். எப்போது நடக்கும்? ஏன்னா நடக்கும்னு காமிக்கிறது, எப்போது நடக்கும்? திருமணம் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் முதல் காலகட்டத்தில் நடக்கும்.
முதல் காலகட்டம்ன்றது ஏப்ரல், மே, ஜூன் இந்த காலகட்டத்தில் வாய்ப்பு குறைவு. இரண்டாம் காலகட்டத்தில் திருமணம் வாய்ப்பு அதிகம். இரண்டாம் கட்டம் நல்லா இருக்கு. மூன்றாம் காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகம். இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் நன்றாக உள்ளது. நான்காம் காலகட்டம் திருமண வாய்ப்புகள் அதிகம். ஸோ முதல் நா முதல் கட்டமும் காலகட்டமும் நான்காம் காலகட்டமும் வாய்ப்புகள் குறைவு. இரண்டு மற்றும் மூன்று வாய்ப்புகள் அதிகம். திருமணத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டியிருக்கும். வேண்டாம், அவசியம் இல்லை. புத்திரபாகியம் உண்டு ஏற்படும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திரபாகியம் ஏற்படும். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு புத்திரபாகியம் உண்டாகும். எஸ். எப்போது? முதல் காலகட்டத்தில் வாய்ப்பு அதிகம். முதல் காலகட்டத்தில் வாய்ப்பு ஐம்பது சதவீதம் வாய்ப்பு உண்டு. இரண்டாம் காலகட்டம் வாய்ப்பு அதிகம். இரண்டாம் காலகட்டம் வாய்ப்பு அதிகம். புத்திரபாகியம் மூன்றாம் காலகட்டத்தில் புத்திரபாகியம் வாய்ப்பு அதிகம், ஒரு முப்பது சதவீதம் வாய்ப்பு அதிகம். நான்காம் காலகட்டம் புத்திரபாகியம் ஏற்பட வாய்ப்பு அதிகம், ஒரு இருபது சதவீதம் வாய்ப்பு அதிகம். புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டி செய்ய வேண்டும். புத்திரபாகியத்திற்காக பரிகாரம் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் செய்ய வேண்டும் என்றுதான் காட்டுகிறது. பொதுவான கேள்விகளாக நன்மை தரும் மாதங்கள். முதல் காலகட்டம் நன்மை தரும் காலம் காலங்களாக காலமாக இருக்கிறது. பொதுவான நன்மை தரும் காலமாக இரண்டாம் காலகட்டம் உள்ளது. பொதுவான நன்மைகள் தரும் காலமாக மூன்றாம் காலகட்டம் உள்ளது. பொதுவாக நன்மை தரும் காலங்களாக நான்காம் காலகட்டம் உள்ளது. ஸோ இந்த வருஷம் தனுசு ராசிக்கு மிக மிக நன்றாக உள்ளது. நன்மை தரும் எண்கள். தனுசு ராசிக்கு நன்மை தரும் எண்களாக ஒன்று உள்ளது. இரண்டாம் எண் நன்மையை தரும். மூன்றாம் எண் நன்மையை தரும். மூன்றாம் எண் நன்மையை தரும் எண்ணாக அமைகின்றது. நான்காம் எண் நன்மையை தரும். ஐந்தாம் எண் நன்மையை தரும். ஆறாம் எண் நன்மையை தரும். ஏழாம் எண் நன்மையை தரும். ஸோ ஏழாம் எண் கூட உங்களுக்கு நன்மை தரும் எண்ணாக அமைகின்றது. எட்டாம் எண் நன்மையை தரும். ஒன்பதாம் எண் நன்மையை தரும்.
என்ன நேயர்களே, இது ஒரு வித்தியாசமான முயற்சியாக உங்களுக்கு தென்படுகின்றது என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ரவி பரத்வாஜ். நன்றி, வணக்கம்.